தமிழ்நாட்டில் உடனடியாக மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் முழு மதுவிலக்கை கொண்டு வருவதற்கான சூழல் இல்லை என மதுவிலக்குத்துறை அமைச்சர் முத்துசாமி கூறியிருப்பது அதிர்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த எந்த சூழல் தேவையில்லை என தெரிவித்துள்ள அன்புமணி ராமதாஸ், நாட்டு மக்கள் நலமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் போதுமானது எனவும் கூறியுள்ளார். மதுக்கடைகளை மூடினால் அண்டை மாநிலங்களிலிருந்து மது உள்ளே வந்துவிடும் என்ற புளித்துப்போன காரணங்களை கூறியே மதுவிலக்கை தள்ளி போடக்கூடாது என்றும் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் எந்த மூலை முடுக்கில் கள்ளச்சாராயம் விற்கப்பட்டாலும் அது குறித்து அடுத்த 5 நிமிடங்களுக்குள் தகவல் கிடைக்கும் வகையில் வலிமையான கட்டமைப்பு அரசிடம் உள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழ்நாட்டில் உடனடியாக மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.